அன்பார்ந்தவர்களே, அனைவருக்கும் வணக்கம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் ஒரு சந்தேகம் கேட்டிருந்தேன் குரூப்பில். ஒத்த மனுஷன் வாயை திறக்கலையே. அது ஒரு பக்கம் இருந்தாலும் என்னோடய சந்தேகத்தை கேட்டு ஒரு சிலருக்கு வேறு சந்தேகம் வந்துருச்சு. என்னென்னா, எதுக்கு இந்த சாமியார் இந்த மாதிரி சந்தேகமெல்லாம் கேட்குறாரு அப்படின்ட்டு. என்னோடய சந்தேகத்துக்கு குரூப்பில் பதில் சொல்லினாலும் ஒரு சிலர் வந்துட்டு தனிப்பட்ட முறையில் எனக்கு மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. என்னோடய சந்தேகம் என்னென்னா, திருமணமான புது தம்பதியர்கள்ட்ட ஏன் கை குழந்தைகளை கொடுத்து செலவு வாங்குறாங்க அப்படிங்கிறது தான் என்னோடய சந்தேகமாக இருந்தது. அதுக்கு எனக்கு கிடைச்ச சில பதில்கள் என்னென்னா, ஒருத்தர் சொன்னார், பொண்ணு மாப்பிள்ளை போட்டிருக்கிற அந்த மாலையோட மணம் வந்து குழந்தைகளுக்கு சேராது, அதனால பெரியவங்க சொல்லுவாங்க போய் எண்ணெய் வச்சு செலவு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லி விடு, குழந்தைக்கு கொடுத்து விடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க சொன்னார். ரெண்டாவது இன்னொருத்தர் சொன்னார், அது குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு அப்படின்ட்டு. இன்னொருத்தர் சொன்னாங்க, அது எதுக்குன்னு தெரியல, பெரிய சொல்லுவாங்க குழந்தைக்கு கொடுத்துட்டு செலவு வாங்கினா நல்லது அப்படின்ட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. அப்புறம் ஒரு அக்கா என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் ஃபாதர் எங்கள் மாமியார்கிட்ட கேட்கணும், அவங்களுக்கெல்லாம் இதை பற்றி எல்லாம் நல்லா தெரியும், ஆனால் என்ன பண்ணுறது, அவ தான் போய் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சங்கடத்தில் சொன்னாங்க. அன்பார்ந்தவர்களே, சடங்காகவும் பெரியவர்கள் சொன்னார்கள் என்றும் பல காரியங்களையும் பல நிகழ்வுகளிலும் நமது அன்றாட வாழ்க்கையிலும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அவைகளுக்கெல்லாம் காரணம் அல்லது அர்த்தம் என்ன என்று கேட்டால் அது ஒரு கேள்விக்குறிதான். பொண்ணு மாப்பிள்ளை செலவு வாங்குறது அந்த கேள்வியை நான் ஏன் கேட்டேன்னா, என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், ஃபாதர் மருமகளோட கல்யாண டான்ஸை பார்த்தீங்களா அப்படின்ட்டு. உடனே நான் சொன்னேன், நான் பார்த்தேன், ஆனால் எனக்கு அது பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொன்னேன். என்ன நடந்ததுன்னா, மருமகளுக்கு கல்யாணம், இப்போத்த ட்ரெண்ட் ஆச்சே பொண்ணு கல்யாணத்தில் டான்ஸ் ஆடுறது. நான் அவர்கிட்ட சொன்னேன், திருமணம் என்பது ஒரு திருவருட்சாதனம். அந்த ஆணும் பெண்ணும் திருப்பலியில் பங்கு கொண்டு இறை சமூகத்திற்கு முன்பாகவும் ஒருவர் மற்றவரோடும் இறைவனோடும் செய்து கொள்ளும் உடன்படிக்கை. இறைவனிடத்தில் தன்னையே அவரின் திட்டத்திற்காக கையளிக்க வேண்டிய நேரத்தில் இந்த திருப்பலி முடிந்து ஆட வேண்டிய டான்ஸை குறித்த சிந்தனை அந்த மணப்பெண்ணுக்கு வருமா வராதா? மனதில் ஒரு பாரம் இருக்குமா இல்லையா? யாரோ ட்ரெண்டு ட்ரெண்டுன்னு பண்ணுற காரியங்களை எல்லாம் நாமும் செய்ய வேண்டுமா? எனக்கு ஏன் இந்த காரியத்தை குறித்து இவ்வளவு வேதனை என்றால், வெளிநாடுகளில் பல திருமணங்களும் கடற்கரையிலும் ஆடம்பர ஹோட்டல்களிலும் நடைபெறுகின்றன. காரணம் கேட்டால் அவர்களுக்கு ஆலயத்தில் வந்து திருமணம் செய்ய நேரம் இல்லை என்று.
திருமணம் எனும் திருவருட்சாதனம் இன்று ஒரு சமூகத்தின் கொண்டாட்டமாக சுருங்கி கொண்டிருக்கின்றது. கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும் என்று விவிலியத்திலே வாசிக்கின்றோம். இப்பொழுது அந்த கடவுளே வேண்டாம் என்று ஒரு தலைமுறை வளர்ந்து வருகின்றது. இந்த ஆட்டம் பாட்டமெல்லாம் இதன் ஒரு தொடக்கமாக மாறிவிடுமோ என்று பயமாக இருக்கின்றது. ட்ரெண்டு என்ற பெயரில் பல குப்பைகளையும் நமது சமூகத்திலும் இளம் தலைமுறையினரின் உள்ளத்திலும் கொட்டி கொண்டிருக்கின்றது இந்த உலகம். நமது பிள்ளைகளுக்கு நாம் தான் எடுத்து கூற வேண்டும். நமது சமூகத்தில் ஒரு கட்டுப்பாட்டை கொண்டு வர வேண்டும். இன்றே நம்மில் பலரும் கூறுகின்றோம், முதல்ல இருந்த மாதிரியெல்லாம் இப்ப இல்லை என்று. காலம் மாறிக்கொண்டிருக்கின்றது. நன்மையை விட தீமை அதிகரித்து கொண்டிருக்கின்றது. விழிப்புணர்வற்ற சமூகமாக இன்னும் எத்தனை நாட்கள் நாம் வாழப்போகின்றோம்? இன்றைய சமூகத்தில் உள்ள சவால்களை சந்திக்க நமது பிள்ளைகளுக்கு நாம் ஏற்படுத்தும் விழிப்புணர்வுகள் என்னென்ன? சிலுவையுடைய விஷயத்திற்கு வர்றேன். அன்பார்ந்தவர்களே, நான் இதை எவ்வாறு பார்க்கின்றேன் என்றால், புதிதாக திருநிலைப்படுத்தப்பட்ட குருக்களின் கரங்களை நாம் முத்தம் செய்கின்றோம். ஏனெனில் அது அபிஷேகம் செய்யப்பட்ட கரங்கள். அந்த கரங்களால் தான் ஆண்டவர் இயேசுவை திருப்பலியின் வழியாக இந்த உலகிற்கு கொண்டு வருகின்றார்கள். அதே போலத்தான் ஒவ்வொரு தம்பதியரும் தங்களது இல்லற வாழ்வின் வழியாக கடவுளுடைய பிள்ளைகளை அந்த பெண் கருவில் தாங்கி இந்த உலகிற்கு கொண்டு வருகின்றாள். குருவானவர்களின் வாழ்க்கையும் திருமணமான தம்பதியர்களின் வாழ்க்கையும் இவை இரண்டின் குறிக்கோள்களும் ஒன்றுதான். குருவானவர் இறைமகன் இயேசுவை தூய ஆவியின் துணையோடு இந்த உலகிற்கு அப்பத்தின் வடிவிலே இறங்கி வர செய்கின்றார். அதே போலத்தான் தம்பதியர்களும் இல்லற வாழ்வின் வழியாக இறைவனின் பிள்ளைகளை கருவில் தாங்கி இந்த உலகிற்கு கொண்டு வருகின்றார்கள். இரண்டுமே புனிதமான செயல்கள். நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்வது ஒன்றுதான். ட்ரெண்டு என்ற பெயரில் திருவருட்சாதனங்களை ஒரு சடங்காக மாற்றிவிடக்கூடாது. ஒவ்வொரு திருவருட்சாதனம் ஒரு புது வாழ்வின் தொடக்கம். அதை புனிதமாக ஆரம்பிக்க வேண்டும். நமது பிள்ளைகளுக்கு ஆரம்பிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். திருவருட்சாதனத்தின் மேன்மை, அதன் ஆசீர்வாதத்தை கெடுக்கும் எந்த காரியங்களுக்கும் நாம் இடம் கொடுக்கக்கூடாது. நன்றி.